அந்த ஒன் டே ஒர்க் ஷாப்ல பாத்தீங்கன்னா சிம்பிளா சொல்றாரு, இதை தூக்கி இதை பிளஸ் பண்ணுங்க, எந்த இடத்துல நம்மளோட ப்ராஃபிட்டை வைக்கணும் கூட அவர் எனக்கு சொல்லி தரல, எந்த இடத்துல எதை ஆட் பண்ணணும் கூட சொல்லி தரல. அவரு சும்மா சொல்றாரு, இந்த இதை வைங்க, ப்ராஃபிட்டை ஆட் பண்ணுங்க, அதை நீங்க அப்படியே சேல் பண்ணுங்க. ஆனா இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரியுது, ஒரு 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 பிரைசிங்கை சூஸ் பண்றதுக்கு முன்னாடி அவ்வளோ எக்ஸ்பென்சஸ் வந்து நம்ம வந்து ஆட் பண்ணணும், அதை வந்து எப்படி வந்து ஆட் பண்றது அப்படின்னு அவர் சொல்லி தராது. சிம்பிளா கேக்குறேன், நம்ம மேத்ஸ் வந்து எத்தனை நாள் சின்ன வயசுல இருந்து படிக்கிறோம், first standard, second standard, third standard, fourth standard. ஆனாலும் நம்மளால ஒரு கால்குலேட்டர் இல்லாம நம்மளால மேத்ஸ்க்கு போடவே முடியாது. ஏன் கால்குலேட்டர் இருந்தா கூட நம்ம தப்பி தவறி அதுலயும் பாதி மிஸ்டேக் பண்ணி அப்படிதான் நம்ம வந்து மேத்ஸ போடுறோம். அப்படிப்பட்ட மேத்ஸ, அப்படிப்பட்ட இதுவை நம்ம பிரைசிங் வந்து ஒன் டே கிளாஸ் மூலியமா எப்படி கத்துக்க முடியும்? அதுவும் வெறும் 8 மணி நேரம் கிளாஸ். அதுவும் நான் போனதெல்லாம் பாத்தீங்கன்னா வெறும் 2 மணி நேரம், 3 மணி நேரம் கிளாஸ், 3 மணி நேரம் கிளாஸ் தான். 3 மணி நேரம் கிளாஸ்ல வந்து எக்ஸ்போர்ட்டர் ஆகிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் போனேன். அந்த ஒரு அல்ப ஆசையில தான் நான் போனேன். அதுக்கு அதை பாத்தீங்கன்னா அப்படிப்பட்ட மேக்ஸ நம்மளால எப்படி வந்து, அதுவும் அவர் சொல்ற அந்த 3 ஹவர்ஸ்ல எப்படி நம்மளால கத்துக்க முடியும்? நம்ம வந்து பிராக்டிக்கலா யோசிச்சு பார்க்கணும்.
ஒரு நாள்ல யோசிச்சுட்டு, ஒரு வாரம் படிச்சுட்டு, ஒரு மாசத்திலேயே பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணி ப்ராஃபிட் பாத்துரலாம் அப்படின்னு நினைச்சு மட்டும் எக்ஸ்போர்ட்குள்ள வந்துடாதீங்க. அப்புறம் ஒரு நாள் ஒரேடியா உங்ககிட்ட இருக்கிற பணத்தையும் நீங்க இழக்க நேரிடும்.